நீங்க ஒரு மகளிரா இருக்கீங்க, உங்ககிட்ட எந்த ஒரு லேண்டும் கிடையாது, ஆனா நீங்க ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு மானியம் பிளஸ் கடன் உதவியோட தமிழ்நாடு அரசு 5 லட்சம் ரூபாய் வரலுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பெண்ணா இருந்தா மட்டும் போதுமா, வேற எந்த குவாலிஃபிகேஷனும் வேணாமா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய குவாலிஃபிகேஷனும் இருக்கு. அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, யார் யாருக்கு முக்கியமா கிடைக்கும், இதை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற நிறைய டீடைல்ஸ் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஒரு குடும்பத்துல மகளிர் ஒருத்தவங்களுக்கு எந்த ஒரு நிலமும் இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு உதவி பண்ற விதமாகவும் இந்த நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முக்கியமா யார் யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆதி திராவிடர், பழங்குடியின பெண்களுக்காக இதை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்க ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த லேண்டுக்கு தமிழ்நாடு அரசாங்கமே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு மானியமும் கொடுப்பாங்க, பிளஸ் கடன் உதவியும் கொடுப்பாங்க. அதாவது நீங்க ஒரு லேண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு 50% வரலுமே இவங்க கடன் கொடுப்பாங்க. இல்ல அப்படின்னா 5 லட்சம் வரலுமே வந்துட்டு இந்த கடன் அப்படின்றது இருக்கும். இதுக்கு எந்த ஒரு வட்டியும் வந்து அவங்க கோட் பண்ண கிடையாது. சோ வட்டி இல்லாம இந்த ஒரு கடன் அப்படின்றத கொடுக்குறாங்க. இந்த கடனுக்காக எந்த ஒரு பிணையமும் வைக்க தேவை கிடையாது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இது முழுக்க முழுக்க ஆதி திராவிட பழங்குடியின மக்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்க முன்னேறணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு பொருளாதார ரீதியாகவும் அவங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஒரு திட்டத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு விவசாய நிலம் வாங்குறாங்க இல்ல புஞ்சை நிலம்லாம் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கும் நிறைய வேரியேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து நெல் நிலமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல 2.5 ஏக்கர் வரலுமே வாங்குறதுக்கு அனுமதி இருக்கு. அதுவே வந்து புஞ்சை நிலமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல 5 ஏக்கர் வரலுமே நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. 100% முத்திரை தாளோட, அது மட்டும் இல்லாம நீங்க அதை பத்திரப்பதிவு பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாம இந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் முதற்கொண்டு அரசாங்கமே வந்து அதை ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க அந்த நிலம் ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல 10 ஆண்டுகள் வரலுமே அந்த நிலத்தை கை மாத்துறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய தகுதிகள்லாம் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஆதி திராவிட பழங்குடியின இனத்தை சேர்ந்த பெண்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது 18ல இருந்து 55க்குள்ள இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சொந்தமா நிலம் எதுவும் இருந்திருக்க கூடாது. உங்களுடைய ஆண்டு வருமானம் அப்படின்றதும் 3 லட்சத்துக்குள்ள இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்க ஃபில் பண்றீங்க அப்படின்னா இந்த ஒரு கடன் உதவி அப்படின்றது தமிழக அரசாங்கமே வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். உங்களுடைய வருமான சான்றிதழ், வங்கி கணக்கு, தொலைபேசி எண் அப்படின்னு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா இந்த ஒரு கடனையும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பேங்க் மூலியமாவும் நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட அலுவலகத்திலையும் நீங்க போய் இந்த விண்ணப்பத்தை பண்ணி நீங்க அது மூலியமாவும் இந்த கடனை வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க போகாம ஆன்லைன்லயுமே வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல அபிஷியல் வெப்சைட் நீங்க போனீங்க அப்படின்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க ஃபைல் பண்ணி இதையும் வந்துட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமாவும் இந்த ஒரு குவாலிஃபிகேஷன் நீங்க வந்து செட் ஆகுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அந்த கடன் வந்து அப்ரூவல் ஆயிரும். ஸோ உங்களுக்கு அந்த கடனுக்கான அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. 2023-24 மட்டும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 170 பயனாளர்கள் வரலுமே இதுல வந்து பயனடைஞ்சிருக்காங்க. 8 கோடிக்கு மேல இதுக்காக நிதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. மேலும் 2025-26க்காக 20 கோடி ரூபாய் வரலுமே நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் விண்ணப்பிக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மூலியமா ஃபண்டை வந்து அலோகேட் பண்றதுக்காக இந்த அமௌண்ட் அப்படின்றத வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நீங்க நான் சொன்னக்கூடிய இந்த குவாலிஃபிகேஷனுக்குள்ள இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல, நீங்க ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல இதுக்கு 50% வரலுமே அரசாங்கம் நிதி உதவி செய்வாங்க. இல்ல அப்படின்னா அதிகபட்சமா 5 லட்சம் ரூபாய் வரலுமே அவங்க வட்டி இல்லாத கடனும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.